உங்களுக்கு ஸ்பைன்ல ப்ராப்ளம் இருக்கு, டிஸ்க் பல்ஜ்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் இருக்கு, டிஸ்க் வந்து விலகி கம்ப்ளீட்டாவே விலகி வெளியில வந்து காலுக்கு போற நரம்பு அழுத்திக்கிட்டு இருக்கு. நீங்க உங்க ரிப்போர்ட்டை நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, நான் பார்த்துட்டு சொல்றேன் ஆபரேஷன் பண்ணலாமா வேண்டாமா, இல்ல எங்களால சரி பண்ண முடியுமான்னு நான் சொல்றேன். இங்க வாங்க, உங்களை கம்ப்ளீட்டா சரி பண்ணி கொடுக்க ஹெல்ப் பண்றோம். Thank you. Hi, நான் doctor Jayachandran, Sun Hospital Madurai. Disc bulge, disc protrusion, disc extrusion, disc herniation, disc degeneration, இந்த மாதிரி நிறைய டிஸ்க் சம்பந்தமான பிரச்சனைகளுக்குரிய வீடியோஸ் ஃபுல்லா நம்மளோட சேனல்ல பார்த்துட்டு இருக்கோம். மெயினா இந்த வீடியோல நம்ம பார்க்க போற condition disc bulge with disc protrusion. பேஷண்டோட பேரு கிருஷ்ணகுமார், வயசு வெறும் 24 தான் ஆகுது. அவருக்கு ரெண்டு கால்லையுமே ஷாக் அடிக்கிற மாதிரி காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருந்தது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரி சிம்டம் வரும். சில பேருக்கு இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவும், சில பேருக்கு காலில் மத மத போகும். பட் இவருக்கு காலை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இல்ல ஷாக் அடிக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் தொடர்ந்து வந்துட்டே இருந்தது. ஸோ போய் எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணியிருக்காங்க. எம்ஆர்ஐ ஸ்கேன் பண்ணதுல L4 L5 லெவல்ல disc bulge with disc protrusion இருக்கு. அதனால அவருக்கு கண்டிப்பா ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவரோட டயமீட்டர், அதாவது ஸ்பைனல் கெனாலோட டயமீட்டர் L4 L5 லெவல்ல வெறும் 5.2 மில்லிமீட்டர் தான் இருந்திருக்கு. மினிமம் 10 மில்லிமீட்டராவது இருக்கணும். இவருக்கு வெறும் 5.2 மில்லிமீட்டர் தான் இருந்திருக்கு. அதனாலதான் அவருக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லி தான் இங்க நம்ம Sun Hospital வந்தாங்க. வந்து 10 டேஸ்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாங்க. கம்ப்ளீட்டானா இப்போ அவருக்கு அந்த சிம்டம்ஸ் எதுவுமே கிடையாது. back pain இல்லை, இடுப்புல இருந்து காலை வலி பரவுனது, காலை பிடிச்சி இழுத்த மாதிரி இருந்தது, இல்ல ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது, எதுவுமே இப்போ அவருக்கு கிடையாது. கம்ப்ளீட்டாவே நார்மல் ஆயிட்டாரு.
இது கிருஷ்ணகுமார் பேஷண்டோட எம்ஆர்ஐ ஸ்கேன் ரிப்போர்ட். அவருக்கு L1 L2 11.1 இருக்கு, L2 L3 10.5 இருக்கு, L3 L4 9.9 இருக்கு. இந்த L4 L5 L5 S1 தான் ஒரு முக்கியமான பிரச்சனை. மெயினா அவர் எல்லா ஹாஸ்பிட்டலையும் ஆபரேஷன் தான் பண்ணணும்னு சொன்னதுக்கு காரணம் இந்த L4 L5 வெறும் 5.2 தான் இருந்தது. இதுதான் அவருக்கு முக்கியமான காரணம். அதனாலதான் வந்து அவருக்கு ஆபரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அவருக்கு டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொட்ரூஷன், அதாவது L4 L5 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷன் ஆகி அது இடுப்புல இருந்து ரெண்டு காலுக்கு போற நரம்பையுமே வந்து அழுத்திக்கிட்டு இருந்தது. அதனாலதான் அவரை வந்து நடக்க முடியல, அவரால ரொம்ப கஷ்டப்பட்டாரு, காலில் எரிச்சல் வந்தது, இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருந்தது. இங்க இந்த 10 நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்ததுல அவரு கம்ப்ளீட்டா சரியாயிட்டாரு. இப்ப அவரோட அந்த நர்வ் கம்ப்ரஷன் ப்ராப்ளம் கம்ப்ளீட்டா சரியாயிருச்சு. Thank you.
இதுலேருந்து வரேன். வயசு 24. எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாசமா தொடர்ச்சியாக அந்த கால் மசில எரிச்சல், ஒரு கரண்ட் ஷாக் அடிக்கிற மாதிரி வலி. நானும் இந்த போய் அந்த அப்படின்னு பார்த்தா கடைசிக்கு போகவே இல்லை. சரின்ட்டு ஸ்கேன் எடுத்து பார்த்ததுல அவங்க சொன்னாங்க டிஸ்க் பல்ஜ் ஆயிருக்கு, உங்களுக்கு சர்ஜரி தான் பண்ணணும், வேறு ஆப்ஷன் எதுவும் இல்லை அப்படின்னு சொன்னாங்க.
நானும் இந்த வயசுலேயே சர்ஜரி அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ என் ஃப்ரெண்டு ரெஃபர் பண்ணாங்க, இதுமாதிரி இந்த டாக்டர் போய் பாரு, நல்லா ரிசல்ட் சொல்கிறாங்க அப்படின்னாங்க. சரி, நானும் வீடியோ பார்த்து டாக்டருக்கு ரிசல்ட் அனுப்புனேன். அவங்க பார்த்துட்டு சர்ஜரிலாம் தேவையில்லை, நீங்கள் ஒரு 14 டேஸ் டைம் கொடுங்க, ஒரு கம்பல்சரி நான் உங்களுக்கு ரெடி பண்ணி அனுப்புகிறேன் அப்படின்னு ஒரு நம்பிக்கையாக சொன்னாங்க. நானும் ஒரு பாதி நம்பிக்கையோட இங்கே வந்த மாதிரி வந்தேன். வந்து அவங்க ட்ரீட்மெண்ட்டில் ஒரு 3 நாள்லேயே எனக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு. காலை தனியாக நடக்க முடிஞ்சிச்சு, கொஞ்சம் வலியெல்லாம் குறைஞ்சிச்சு. கம்பல்சரியாக ஒரு 10 நாளில் 90% கிளியர் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே நம்ம எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸசைஸ் பண்ணால் கம்பல்சரி கிளியர் ஆகிடும், 90% உங்களுக்கு கிளியர் ஆகிடும்னு சொன்னாங்க. எனக்கே டிஃப்ரெண்ட் தெரியுது. இங்கே வர ட்ரீட்மெண்ட் வரதுக்கு முன்னாடியே என்னால் ஒரு அரை கிலோமீட்டர் கூட நடக்க முடியாது. ஒரு தனியாக என்னால் ஒரு பாத்ரூம் காலையில் எழுந்திரிச்சா தனியாக பாத்ரூம் போக முடியாது, பெயின் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல உட்காந்துட்டோம்னா இந்த மாதிரி எழுந்திரிக்கிறது ஒருத்தவங்க ஹெல்ப் பண்ணலாம் எழுந்திரிக்க முடியும். இப்போ 8 டேஸ் ட்ரீட்மெண்ட் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா என்னால் தனியாக ஒரு கிரவுண்டில் ஒரு 2 ரவுண்ட் போய் நடந்து வர முடியுது, தனியாக உட்காந்து சாப்பிட்டு வர முடியுது, ஒரு மாடிப்படி இறங்க முடியுது. நானே எனக்கே ஃபீல் பெட்டராக ஃபீல் ஆகுது. முன்னாடி இருந்ததை விட இப்போ ஆப்ரேஷன் தப்பிச்சுங்கிறத விட பெட்டராக ஃபீல் ஆகுது. ஓகே, நம்ம இது மாதிரி கண்டினியூஸாக எல்லாம் பண்ண முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இன்னொன்று சர்ஜரியிலேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம், பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கை வந்துருக்கு.
ஓகே.